கவிதா ஜவகர் ரொம்ப சாமர்த்தியமாக அந்த அணிக்கு வலு சேர்த்திருக்கிறார். முக்கியமா நீங்க கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டியது அவர் சொன்ன கருத்து, மாயப்போர் புரிவது குற்றம் என்று இங்க வந்த கருத்துகளுக்கு நல்ல ஆணி அடித்த மாதிரி பதில் சொன்னார். அவனுக்கு அந்த போர் தெரியும் என்றால் எனக்கு தெரிந்த ஒன்றை என் தலைவனுக்காக நான் வெளிக்காட்டாமல் இருப்பதே குற்றமாகிவிடும். எனக்கு தெரியும், ஏன் நான் செய்யறேன்? அப்ப எதிர் தரப்புல இருந்த ராமனுடைய தரப்புல இருந்த யாருமே அந்த மாதிரி அமானுஷ்ய சக்திகளை பெறவே இல்லையா? தேர் வந்ததே ராமனுக்கு, தேவேந்திரனிடமிருந்து தேர் வந்ததுல, அப்ப நீங்க அதை வாங்கியிருக்க கூடாது தானே? அப்ப உங்களுக்கு எது கிடைக்கிறதோ எது இருக்கிறதோ அதை போருக்காக பயன்படுத்துவது குற்றமாகாது என்று சொன்ன அந்த மறுப்பு புத்திசாலித்தனமான மறுப்பு. மிகச்சிறப்பாக இந்திரஜித்தனுடைய வீரத்தை விளக்கி பேசிய கவிதாவுக்கு வாழ்த்துக்கள். இப்போ ஒன்பது நாற்பத்தி ஏழு மணி. ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்றார், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல. தெய்வானை, நீங்க கிளம்புறதுன்னா கிளம்பலாம் உங்களுக்கு. சரி, என்னங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட நான் தீர்ப்பு சொல்லலைன்னா அடுத்த பட்டிமன்றத்தில் எல்லாரும் என்னை வெய்வாங்க. இருக்கலாமா? ஒரு பதினைந்து நிமிடம் தாமதமாகிவிட்டது, நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம். சரியா? சரி. முதலிலே இத்தனை தூரம் இவ்வளவு நேரமான பிறகும் கூட இருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களினுடைய மிக பணிவான வணக்கங்கள். நிறைய ஊர்களில் எங்களுக்கு அந்த ஒரு சின்ன இடர்பாடு இருக்கும். அந்த நிறைவு பேச்சாளர் பேசின உடனே அவங்க அவங்களுக்கு டைம் ஆயிரும், பஸ் இருக்கும், சாப்பிட நேரம் ஆயிரும், பெண்களுக்கு வீட்டில் போய் அப்போ தான் மாவை ரொப்பிட்டு வந்திருக்கும். வீட்டுக்காரர் ஃபோன் போட்டுக்கிட்டே இருப்பார், நீ எப்போ வருவ, எப்போ தோசை சுட்டு கொடுப்ப, இப்போ தான் கும்பகர்ணனே வந்திருக்கான். வீட்டுக்காரர் சொல்லலை. அந்த இடர்பாடுகளினால கொஞ்சம் அந்த கூட்டம் அப்படியே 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 போகும். ஆனால் இது ஒரு பேராச்சரியமாக எங்களுக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட யாருமே ஒரு நாலஞ்சு பேர் வேணா போயிருக்கலாம் ஒரு வேளை, அவங்க கூட திரும்பி வர்றாங்களாம். அந்த மாதிரி இருந்து கேட்ட இந்த பேரவையை ஒருங்கிணைத்து கம்பனுடைய புகழ் பாட வைத்திருக்கிற புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினருக்கு இரு கரம் கூப்பிய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்ள எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நான் நாங்களே கம்பன் கழகங்கள்லேயே வளர்ந்தவர்கள். ஆரம்ப காலத்துல திருச்சி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களும் ஆசா ஞானசம்பந்தன் அவர்களும் எங்க அக்கா காந்திமதியும் மேடையில இருந்து பேசின போது முதல் வரிசையிலலாம் எங்களால் உட்கார முடியாதுங்க. நாங்களாம் மாணவர்கள், ஓரமா உட்காருவோம். அதுவும் யாராவது பெரியவங்க வந்தால் எங்களை எழுப்பி விட்டுருவாங்க. நாற்காலிகள் எல்லாமே கரு குறைவா இருந்த காலகட்டம் அது. நின்றுக்கிட்டே தான் கேட்போம். ஆனால் உட்கார கூட பயம், அவ்வளோ பெரியவர்கள். அவர்கள் மேடையிலே நடந்து கொண்ட அந்த பாங்கினையும் கம்பனை அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த அழகையும் எங்களுடைய உள்ளத்திரைகளிலிருந்து ஒரு நாளும் நீக்க முடியாது. அப்படி நாங்கள் கற்ற கம்பனை விடாப்பிடியாக காலங்கள் இவ்வளவு மாறி இருக்கின்றன. நம்முடைய பிள்ளைகள் திரைகளை விட்டு வெளியே வர மாட்டேன் என்கிறார்கள்.
அந்த காலகட்டத்தில் இப்படி கம்பன் விழாவை நடத்துகிற எல்லா கம்பன் அமைப்பினருக்கும், இன்றைக்கு இங்கே பத்து நாள் திருவிழாவாக அதை கொண்டாடி கொண்டிருக்கிற கம்பன் கழக தலைவர் ஐயா அவர்களுக்கும், செயலர் பாரதி அவர்களுக்கும், கம்பன் கழகத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும், இருந்து கேட்டு இந்த விழாவை தகத்தகாயமாக பொலிய வைத்திருக்கிற உங்களுக்கும் திரும்பவும் என்னுடைய வணக்கங்கள். படபடன் தீர்ப்புக்கு போயிடலாம். மூன்று பேர் இலங்கையின் திலகம் யார்? திலகம்னா என்னன்றதை முதல்லயே நான் உங்களுக்கு ஒரு கோடு காட்டி விட்டேன். அதை விட சிறப்பா யாரையும் உங்களால காமிக்கவே முடியாது. அப்படி யார் இருக்காங்களோ அதுதான் திலகம் என்பதை நாம் எல்லாரும் ஒப்புக்கொண்டு விட்டோம். இந்த மூவரில் யார் திலகம்? இது போல இன்னொருவரை பார்க்க முடியாது. வீடணனுக்கு என்ன குறை? மிகச்சிறப்பாக வீடணனை பற்றி ராஜ்குமாரும் அந்த தம்பியும் பேசினாங்க. என்ன குறை வீடணனுக்கு? ஒரே ஒரு கேள்விதான், காட்டி கொடுத்தானா காட்டி கொடுக்கவில்லை. நம்ம ரொம்ப விரித்து சொல்றதுக்கு நேரம் இல்லை. காட்டி கொடுத்தானா காட்டி கொடுக்கவில்லை என்றால் காட்டி கொடுத்தான், காட்டி கொடுத்தான். அதை அதை ஒத்துக்கொள்வதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். காட்டி கொடுத்தான். ஏன் காட்டி கொடுத்தான்? என்னென்னலாம் காட்டி கொடுத்தான்? கவிதா ரொம்ப அழகாக பட்டியல் போட்டாங்க, பார்த்தீங்களா? அதுல பெரும்பாலும் சில பேர் விழுவது எதிரியின் பலத்தால் அல்ல, காட்டி கொடுக்கிறவர்களினுடைய துரோகத்தால் தான் விழுகிறார். விழவே மாட்டாங்கன்னு நீங்க நினைச்ச சில பேரை காலம் விழ வைத்திருக்கிறது என்றால் எதிரில் நிக்கிறவனால அல்ல, பக்கத்துல இருந்து காலை உருவி விடுறவனால தான். இந்த அனுபவம் இல்லாதவங்க இங்க ஒருத்தர் கூட இருக்க முடியாது. கட்டாயம் எனக்கு தெரியும். தனித்தனியா ஒருத்தரையும் கூட்டு கேட்டா பல கண்ணீர் கதைகள் இருக்கின்றன. நினைக்கவே இல்லைங்க, அவன் தான் நினைச்சேங்க, அவன் தாங்க எனக்கு கடைசியில பார்த்தா என் பக்கத்துல இருக்க அதுதாங்க காட்டி கொடுத்து. அது என்ன என்ன வலி இல்லை அது, இந்த வலி, அந்த வலி இந்திரஜித்துக்கு வந்ததை கவிதா ரொம்ப அழகா சொன்னாங்க. எல்லாத்தையும் நீர் உளதனையும் மீன் உள, நீர் இருக்கிற மட்டும் மீன் இருக்கும் சித்தப்பா. அதனால ராவணன் இருக்க மட்டும்தான் நிருதர் இருப்பாங்க. எல்லாரும் போன அப்புறம் நீ யார ஆட்சி செய்ய போறன்னு இந்திரஜித் கேட்டு, எல்லாரும் போயிடுவாங்க, தன்னந்தனியா ஒத்தலியா நீ ஆட்சி செய்ய போற என்று கேட்டான் என்றால் இந்திரஜித்தையும் விழ வைத்தது வீடணன் சொல்லி. அதனால்தான் ராமன் என்ன சொல்லிட்டான், இந்த அனுமனால வந்ததுன்னு கூட சொல்ல முடியாதுங்க. ராமன் சொல்றான், இந்த வெற்றி யாரால வந்தது? அனுமன் கூட இல்லைங்க, வீடணன் தந்த வென்றி இதுன்னு சொன்னது யாரு? ராமன். வீடணன் தந்த வென்றி. வீடணன் சண்டையில எவ்வளவு பேரை கொன்னான்? அவன் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ராமா லக்ஷ்மணா ஒன்றும் இல்லை, இலக்குவனை கீழே விழுந்துட்டான். ராமன் வந்து வீடணனை திட்டுறான், என்னை கெடுத்தனை வீடனா நீ, என் தம்பியே விழுந்துட்டான்னா இனிமே என்னடா இருக்கு? வீடணன் தான் சொல்றான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் டெம்பரரி, சரியாயிடும். ஒவ்வொரு முறையும் தோற்பது போல ராமனுடைய மனம் கொஞ்சம் டிமோட்டிவேட் ஆச்சுன்னா அவனை மோட்டிவேட் பண்ணி அடுத்த வெற்றிக்கான வழிகளை காட்டி கொடுத்தது வீடணன் தான். காட்டி கொடுத்தானா என்றால் அந்த கேள்விக்கு நேர் மறையான பதில் என்னவென்றால் காட்டி கொடுத்தான். அப்ப ரெண்டாவது கேள்வி, அப்ப காட்டி கொடுக்கிறது அப்ப தவறு இல்லையா, அதை செய்யலாமா என்றால் ஏன் செய்தான்? வீடணன் ரொம்ப அழகாக அதை அதற்கு பதில் சொல்லுகின்றான். அறம் என்று வந்த பிறகு தீயமைன்னு ஒருத்தன் செஞ்சிட்டாங்க, தீமைன்னு ஒருத்தன் செஞ்சிட்டான், அதை எதிர்ப்பது என் வேலையா? தீமையை செய்தவன் எனக்கு உறவுக்காரன்னு பம்முவது என் வேலையா என்று வீடணன் கேட்கிறான். ரொம்ப அழகா கேட்கிறான். தீயவை செய்வர் ஆயின் சிறந்தவர் பிறந்த உற்றார் தாய் அவை தந்தைமார் என்று உணர்வரோ தர்மம் பார்ப்பார் என்று வீடணன் கேட்கிறான். தப்புன்னு செஞ்சுட்டா எங்க அம்மா தானே செஞ்சாங்க அதனால தப்பெல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவியா நீ? சார் அப்படி சொல்லி சொல்லிதான் சார் இன்றைக்கு பல குற்றவாளிகளை வீடுகளிலே அப்பாக்களும் அம்மாக்களும் வளர்த்து வருகிறார்கள். என் பையன் தப்பே செஞ்சாலும் என் பையன் சொல்லாத, தப்பு செஞ்சிருக்கான் அவன். தப்பு செய்தவனுக்கான தண்டனையை வாங்கி கொடுப்பதற்கு அந்தந்த வீட்டிலே, சார் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, சிங்கப்பூர்ல ஒருவர் தவறான முறையிலே அவருக்கு பணம் வந்ததுன்னா அவர் மாட்டிக்கிட்டான்னு வைங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தண்டனை கொடுக்கலாம்னு சட்டம் ஒரு சமயத்தில் இருந்தது சிங்கப்பூர். ஏன்? அந்த பணத்தினுடைய சுகத்தை நீ தானே அனுபவிச்ச, அப்போ அந்த ஆளுக்கு மட்டும் இல்லை உனக்கும் சேர்த்து வா. அப்போ நீங்க அந்த நன்மையை மட்டும் வாங்கிக்கிட்டு அந்த ஆளுக்கு தண்டனை வரும்போது நீங்க தப்பிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? வீட்டிலே இருக்கிறவர் தவறு செய்தால், அது உங்க மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், தம்பி தங்கை, அம்மா அப்பா யாராக இருந்தாலும் எதிர்த்து நின்று கேள்வி கேட்டால்தான் வீடுகளிலும் அறம் இருக்கும், வீதிகளிலும் அறம் இருக்கும் என்று சொன்னவன் வீடணன் அப்படின்னு அந்த அணில சொன்னதுல என்னங்க தப்பு? வீடணன் சாதாரணமாக சொல்லிடக்கூடாது. சாதாரணமாக சொல்ல, ராமானுஜரனுடைய பிரதம சிஷ்யர் உறங்காவில்லி, முக்கியமான சீடர் அவர் தான். ராமானுஜர் ராமாயண கதை சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நான் சொல்ற மாதிரி உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த வீடன் சரணாகதிக்கு வரான்ல, அந்த கட்டத்துல என்ன ஆகுது, வீடணன் சேர்த்துக்க கூடாதுன்னு ஒரு படையே சொல்லுது. சுக்ரீவன் சொல்றான், அண்ணனுக்கு துரோகம் செஞ்சா அவனை சேர்க்காத. ஏய் நீ என்னடா செஞ்ச, நீ அதே தானடா, சேர்க்கவே கூடாதுன்றான் சுக்ரீவன். எல்லாம் எகிரி இலக்குவனே சொல்றான், அவனெல்லாம் சேர்க்கக்கூடாது, எதிர் சைட்ல இருந்து வரவனே ஒரு நாளும் நம்ப கூடாது அண்ணான்னு சொல்வது யாரு? இலக்குவன். அத்தனை பேரும் சொன்ன பிறகும் ராமன் வீடணனை சேர்த்து கொள்றதுன்ற முடிவுக்கு வர்ற கட்டத்தை ராமானுஜர் சொல்லிட்டு இருக்கார். ஆனா ஒவ்வொருத்தரா கூடாது கூடாதுன்னா ராமன் சும்மாவே இருக்கான். ராமன் சரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட், எல்லாரையும் பேச வச்சுட்டு கடைசியில தான் அவர் பேசுவார், நடுவர் மாதிரி கிட்டத்தட்ட.
எல்லாரையும் பேச வச்சுட்டு கடைசியில் நான் நினைப்பது என்னவென்றால் தான் நினைச்சது தான் செய்கிறார். ஆனா இந்த கட்டம் வர்றதுக்குள்ள உறங்காவில்லிக்கு டென்ஷன் ஆயிரும், கிளாஸை விட்டு வெளில போயிரு. ரேவதி என்னெல்லாம் சொல்லி சமாளிக்கிறாங்க பார்த்தீங்களா? தூங்குவது போல் இருந்தாலும் கவனித்து கொண்டே இருப்பார்கள், வேற வழி இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் அப்படித்தான் இருக்காங்க. அப்படிதான் சொல்லணும் அவங்ககிட்ட. நீ ஏன் கிளாஸ்ல தூங்கினேன்னு கேட்டுருவீங்க, சன் நியூஸ்ல வந்துருவீங்க நாளைக்கு. அவன் கண்ணு மூடி இருக்கு, ஆனாலும் அவன் கேட்டுக்கொண்டே இருக்கு. இப்படித்தான் இன்னைக்கு ஆசிரியர்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த ஸ்டூடெண்ட் பாதியில வெளில போயிட்டார் உறங்காவில். தன் மாணவன் வெளியில போனோடனே ராமானுஜர் வெளியில வந்து உறங்காவில்லி பாதி வகுப்புல ஏன் வெளியில வந்துட்டீங்கன்னு வருகிறீர்கள்னு கேட்டபோது உறங்காவில்லிதாசர் சொன்னார், விபீஷணனை சேர்த்துக்கவே உங்க ராமன் அவ்வளவு யோசிச்சார்னா என்னெல்லாம் சேர்த்துக்கவே மாட்டார், அதனால இப்பவே நான் வெளியில போயிடுறேன். இதுக்கு ராமானுஜர் சொன்னார், அப்படி வைகுந்தத்தில் உனக்கு இடமில்லை என்று சொன்னால் நானும் வைகுந்தத்திலிருந்து வெளியே வந்து விடுவேன் என்று சொன்னார். ஆசிரியரும் மாணவரும் எப்படி இருந்திருக்கணுன்றதுக்கான அருமையான உதாரணங்கள் ஆயிரம் கொட்டி கிடக்கின்றன இந்த மண்ணில். அப்படிப்பட்ட வீடணன் இக்கரைக்கே வந்தேனோ வீடணனை போல என்று திருக்கோளூர் பெண் பிள்ளை.